வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம் சரணம். விராலிமலை அமர் பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார யந்திரத்தில் வரிசைப்படி பாடல் ஐநூற்றி எழுபத்தி எட்டு காம அத்திரமாகி என தூங்கும் விராலிமலை திருப்போலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிடிலும் விராலிமலை அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. தானா தன தான தனதன தானா தன தான தனதன தானா தன தான தனதன தனதான தனதான. கோடா சிவ பூஜை பவுருஷம் மாறா கொடை நாளும் மருவிய கோநாட்டு விராலி மலை உரை பெருமாளே. ஏகா பழி பூணும் அருள் அற நீ தோற்றி முன்னாளும் அடிமையை ஈடேற்றுதலால் உன் வலிமையை மறவேனே. காமாத்திரம் ஆகி இளைஞர்கள் வாழ்நாள் கொடு போகி அழகிய காதாட்டிய பார இரு குலை அளவோடி கார்போத்தவள் ஓதி நிழல் தனில் ஆர்வாழ்கடை ஈடு கனகோடு கால் ஏற்றுவை வேலின் முனைக்கடை யமதூதர் யமதூதர் ஏமாப்பு அறமோக இயல் செய்து நீலோர் பல ஆசில் மலருடு நேராட்ட வினோதம் இடும் வெளி மடவார்பால் ஏகா பழி பூணும் அருள் அற நீ தோற்றி முன்னாளும் அடிமையை ஈடேற்றுதலால் உன் வலிமையை மறவேனே. முருகா மடவார்பால் ஏகா பழி பூணும் அருள் அற நீ தோற்றி முன்னாளும் அடிமையை ஈடேற்றுதலால் உன் வலிமையை மறவேனே. முருகா சீமாட்டியும் ஆய திரிபுரை காலாகினி கோப பைரவி சீல உத்தமி நீலி சுரதிரி புவன ஈசை ஸ்ரீ கார்த்திகை ஆய அறுவகை மாதாக்கள் குமாரன் என வெகு சீராட்டோடு பேண வடதிசை கைலாச வடதிசை கைலாச கோமார்க்கு உபதேசம் உபநிட வேதார்த்தமை ஞான நெறி அருள் கோதாட்டிய சுவாமி என வரும் இளையோனே. கோடா சிவ பூஜை பவுருஷம் மாறா கொடை நாளும் மருவிய கோநாட்டு விராலி மலை உரை பெருமாளே. வடதிசை கைலாச கோமார்க்கு உபதேசம் உபநிட வேதார்த்த மெய்ஞான நெறி அருள் கோதாட்டிய சுவாமி என வரும் இளையோனே. கோடா சிவ பூஜை பவுருஷம் மாறா கொடை நாடும் மருவிய கோநாட்டு விராலி மலை உரை பெருமாளே. கார்போத்தவள் ஓதி நிழல் தனில் ஆர்வாழ்கடை ஈடு கனகோடு கால் ஏற்று வை வேலின் முனைக்கடை யமதூதர் ஏமா பர மோக இயல் செய்து நீலோர் பல ஆசில் மலருடன் நேர் ஆட்ட வினோதம் இடுவிழி மடவார்பால் ஏகா பழிப்பூணும் அருள் அற நீ தோற்றி முன்னாளும் அடிமையை ஈடேற்றுதலால் உன் வலிமையை மறவேனே முருகா, உன் வலிமையை மறவேனே. கோநாட்டு விராலி மலை உரை பெருமாளே. கோநாட்டு விராலிமலை உரை பெருமாளே. யமதூதர் யம பர மோக இயல் செய்து நீலோர் பல ஆசில் மலருடன் நேராட்ட வினோதம் இடுவிடி மடவார்பால் ஏகாப்படி பூணும் அருடர நீ தோற்றி முன் நாளும் அடிமை ஈடேற்றுதலால் உன் வலிமையை மறவேனே முருகா. சீமாட்டி மாய திரிபுரை காலாகினி கோப பைரவி சீல உத்தமி நீலி சுரதிரி புவன இசை ஸ்ரீ கார்த்திகை ஆய அறுவகை மாதாக்கள் குமாரன் என வெகு சீராட்டோடு பேண வடதிசை கைலாச கோமார்க்கு உபநய உபதேசம் உபனிட வேத அர்த்த மெய்ஞான நெறியருள் கோதாட்டிய சுவாமி எனவரும் இளையோன் கோடா சிவ பூஜை பௌருஷம் மாறா கொடை நாடும் அருவிய கோநாட்டு விராலிமலை ஒரு பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் தொடரே சரம் சம்சரம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.